நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை எரேமியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 19வது வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் அவர்கள் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 33 வருடங்கள் வாழ்ந்தார். 3.5 வருடங்கள் அவர் ஊழியம் செய்தார். ஊழியம் செய்யும் பொழுதெல்லாம் அவர் சொன்ன ஒரு வார்த்தை, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் என்று. அதைத்தான் எரேமியாவுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் உன்னோடு கூட யுத்தம் பண்ணுவார்கள். யுத்தம் நிச்சயமாக உண்டு. இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனைங்கிறது நிச்சயமா உண்டு. ஆனா பயப்படக்கூடாது. யுத்தத்தை நடத்துகிறவர் அவர். நீங்க யுத்தம் பண்ண தேவையில்லை. நீங்க யுத்தங்களை குறித்து நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா யுத்தம் கர்த்தருடையது. நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள், நமக்கு விரோதமாக எழும்புகிற மனிதர்கள், நமக்கு விரோதமாக பேசுகிற நாவு, எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். எனக்கு எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது, எந்த மன கஷ்டமே வரக்கூடாதுன்னு சொல்லி அப்படி எதிர்பார்க்காதீங்க. வேதம் சொல்லுகிறது, அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள். யுத்தம் நிச்சயமா பிரச்சனை வரும், அவமானம் வரும், நிந்தை வரும், ஆமென், சூழ்நிலைகள் வித்தியாசமாக மாறும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் வரத்தான் செய்யும். ஆனாலும் அவைகள் உங்களை மேற்கொள்வதில்லை, நீங்கள் அவைகளை மேற்கொள்வீர்கள். எல்லா சூழ்நிலைகளையும் ஜெயிக்கக்கூடிய அபிஷேகத்தையும் எல்லா சூழ்நிலையும் மேற்கொள்ளக்கூடிய கிருபைகளையும் கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறார். பயப்படாதீங்க. எரேமியா பார்த்து அதான் சொல்றாரு, அவர்கள் உனக்கு விரோதமா புறப்பட்டு வருவாங்கப்பா, அவங்க யுத்தம் பண்ணுவாங்க, ஆனா அவங்க உன்னை மேற்கொள்ள மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? அவங்க கூட இருக்கிறவங்களை காட்டிலும் உன்னோடு கூட இருக்கிற நான் பெரியவர், நான் உன் கூட இருக்கிறேன், நீ பயப்படாதே, நீ பயப்படாதே எரேமியா, நீ தைரியமாயிரு. யார் என்ன பேசட்டும், யார் என்ன சொல்லட்டும், எப்பேற்பட்ட தலைகீழான சூழ்நிலைகள் வரட்டும், மரணமே நேரிடுகிற சூழ்நிலைகள் வரட்டும், பயப்படாத. காரணம் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். பயப்படாதீங்க. என்ன வீட்டை அபகரிச்சிருவேன்னு பயங்காட்டுறாங்களா? பணத்தை கொடுக்கலன்னா நான் உன்னை கொன்றுவேன்னு சொல்றாங்களா? உங்களுக்கு விரோதமான காரியங்களை ரொம்ப யோசிச்சு பல காரியங்களை திட்டமிட்டு உங்களுக்கு விரோதமா செய்யறாங்களா? பயப்படாதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அவைகள் உங்களை மேற்கொள்ளாது. உங்களுக்கு விரோதமா நிறைய மாந்திரிகம் செய்யறாங்க, எனக்கு விரோதமா நிறைய காரியத்தை தேவையில்லாம ஸ்பிளிட் பண்றாங்க, மத்தவங்கட்டெல்லாம் போய் சொல்றாங்க, நான் செய்யாததெல்லாம் போய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி மனம் உடைஞ்சு போயிருக்கீங்களா? உங்களுக்கு விரோதமா ஒரு கூட்டம் எழும்பி இருக்குதா? உங்க வேலையை காலி பண்றதுக்காக, உங்க எதிர்காலத்தை நாசமாக்குறதுக்காக, உங்க படிப்பை நிறுத்தப்படுவதற்காக, உங்க சிந்தனையில ஆமென் ஆமென் சந்தோஷம் இல்ல விடாம வரவிடாம தடுக்கிறதுக்காக பல யோசனைகளை பிசாசு செய்து கொண்டிருக்கிறானா? நீங்க பயப்படாதீங்க, அவைகள் உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது. ஏனென்றால் வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களை உருவாக்கின ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார். உங்க கூட இருக்கிறவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் உங்களை உட்கார வச்சு அவர் யுத்தம் பண்ணுவார். அவர் உங்களை உட்கார வச்சு உங்களுக்காக அவர் வழக்காடுவார். அவர் உங்களை உட்கார வச்சு உங்க தேவைகளை சந்திப்பார். அவர் உங்களை உட்கார வச்சு உங்க கடன் பிரச்சனைகளை மாற்றுவார். அவர் உங்களை உட்கார வச்சு உங்க சரீரத்துக்கு தேவையான ஆரோக்கியத்தை தருவார். ஏன் நீங்க பயப்படணும்? நீங்க ஏன் திகைக்கணும்? நீங்க ஏன் ஐயோ எனக்கு இப்படி ஆகி போச்சு, அவமானம் ஆகி போச்சு, அவமானம் ஆகி போச்சு, அவமானம் ஆகி போச்சுன்னு ஏன் நீங்க கவலைப்படணும்? யோசேப்பை தூக்கி செய்யாத தப்புக்கு சிறைச்சாலையில போட்டாங்க. யோசேப்பு யோசிக்கவே இல்லை. அவன் நினைச்சதை, எதிரி நினைச்சதை நிறைவேத்தினான், பரவாயில்ல. ஆனா கர்த்தர் என்ன செஞ்சா தெரியுமா? எந்த அரண்மனையில அவன் அவமானப்பட்டு சிறைச்சாலைக்குள்ள போனானோ அதே அரண்மனையில எல்லாருக்கும் யோசேப்பை ஆண்டவர் அதிகாரியா மாத்தினார். காலம் சமீபமாக இருக்குது சகோதரனே, சகோதரியே. எங்க அவமானப்பட்டு தலை குனிஞ்சிங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்க தலையை உயர்த்தி உங்க பெயரை பெருமைப்படுத்துவார். யுத்தம் நடந்துச்சு உண்மைதான், சண்டை நடந்துச்சு உண்மைதான், பிரச்சனைகள் வந்தது உண்மைதான், அவமானம் வந்தது உண்மைதான். ஆனா இனி வரப்போகிறது என்ன தெரியுமா? கர்த்தர் என்னோடு இருக்கிறபடினாலே நான் எவ்வளவு அவமானப்பட்டேனோ, நான் எவ்வளவு நிந்தைக்குள்ளே மாறினேனோ, நான் எவ்வளவு அசிங்கப்பட்டனோ, அதற்கு மேலாக என் ஆண்டவராகிய கர்த்தர் என்னை உயர்த்தி வைத்து என் நிலைமையை கர்த்தர் தலைகீழாக மாற்றுவார். காரணம், அவர் என்னோடு இருக்கிறார். அதிகாரி உங்க கூட இல்லாம இருக்கலாம், பணம் படைச்சவங்க உங்க கூட இல்லாம இருக்கலாம், பெயர் பிரஸ்தாபம் உள்ளவங்க உங்க கூட இல்லாம இருக்கலாம், ரவுடிகள் உங்க கூட இல்லாம இருக்கலாம், அடியாட்கள் உங்க கூட இல்லாம இருக்கலாம், சொந்த பந்தங்கள் உங்க கூட இல்லாம இருக்கலாம், ஏன் உங்களோட பிறந்தவர்கள் கூட உங்களை விட்டு வழி விலகி போயிருக்கலாம். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. கர்த்தர் உங்க கூட இருக்கிறபடினாலே நீங்கள் எல்லாவற்றையும் ஜெயிப்பீர்கள், நீங்கள் எல்லாவற்றையும் மேற்கொள்ளுவீர்கள், நீங்கள் எல்லா இழந்து போனது எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நிறைய நேரம் நம்ம பயந்து பயந்து எனக்கு யார் உதவி செய்வா, எனக்கு யார் உதவி செய்வான்னு சொல்றீங்களா? நான் இன்னைக்கு சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் சொல்லியிருக்கிறார், பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். சும்மா அவர் இருக்க மாட்டாரு. உங்களுடைய காரியங்களை அவர் வாய்க்க செய்வார், உங்களுடைய தேவைகளை அவர் சந்திப்பார், உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார்.
தைரியமா இருங்க. இந்த நாளிலே கர்த்தர் என் கூட இருக்கிறார். யார் என்ன பேசட்டும், யார் என்ன சொல்லட்டும், என்ன யாருனாலும் எப்படினாலும் பார்க்கட்டும், என்னனாலும் என்னை பற்றி போட்டு கொடுக்கட்டும், பயப்பட மாட்டேன். காரணம், எல்லாவற்றையும் ஜெயிக்கக்கூடிய என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். நான் நிச்சயமாய் மேலே எழும்புவேன், நான் துளிர் விடுவேன், பூத்து காய்த்து, ஆமென், நான் மாதுளை கனிகளை கொடுப்பேன், நான் புஷ்டியும் பசுமையுமாக இருப்பேன். கர்த்தர் என் கீழான நிலைமைகளை மாற்றி மேலாக உயர்த்துவார் என்று விசுவாசத்தோடு இந்த நாளிலே செல்லுங்கள். கர்த்தர் நாள் முழுவதும் உங்களோடு கூட இருந்து நடத்துகிற அதிசயத்தையும் அற்புதத்தையும் பாருங்கள். கர்த்தர் நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.